Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இட்லி பொடிங்க. இட்லிக்கு தோசைக்கெலாம் பொடி திரிக்க போகிறேன். ரேஷன் பருப்புலேயும் வரமல்லியும் போட்டு இட்லி பொடி திரிக்க போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வறுத்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். கடாயை ஆன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஒரு ஸ்பூனுக்கான எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட்டி காயம் வறுத்து எடுத்துக்கணுங்க. கட்டி காயம் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கறிக்கிடக்கூடாது. நல்லா புசு புசுன்னு வந்த உடனே நம்ம எடுத்துடணுங்க. நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ காயத்தையும் அதையும் வறுத்தாச்சு. கருப்பு உளுந்துங்க, முழு கருப்பு உளுந்து போட்டு பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தி, ரெண்டு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் வெள்ளை உளுந்து போட்டு வருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கருப்பு உளுந்து எப்படி வறுத்துருக்குங்கிறது நமக்கு தெரியும். வெள்ளை உளுந்து கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம எடுத்துடணுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. வெள்ளை உளுந்து வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆனோடனே நம்ம எடுத்துடணுங்க. கருப்பு உளுந்து வறுத்தாச்சு. ரேஷன் துவரம் பருப்புங்க. ரேஷன் துவரம் பருப்பில் தான் வறுத்து பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இது கூட கொஞ்சம் கடலை பருப்பும் போட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். அடுப்பை சிம்மில் வச்சு வருங்க. பருப்பு வறுக்கும்போது அடுப்பு ஸ்பீடாக இருந்துச்சுன்னா கலரு டக்குன்னு சேஞ்ச் ஆயிரும், பருப்பு வறுபடாது. அதனால் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கடலை பருப்பு கொஞ்சம் வறுத்துக்கலாம். எல்லாம் சேமாக எடுத்துக்கோங்க. கூட்டி குறைச்சி போட்டு வறுத்துக்கலாம். இட்லி பொடிக்கு வந்து எது அளவு கிடையாது, நம்ம எது இருக்கோ அதை போட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ கடலை பருப்பும் வறுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் வரமல்லிங்க, இப்போ 4-5 ஸ்பூன் வரமல்லியும் பூண்டு வந்து தோலோடு போடுங்க. அப்போ தான் நல்லா பொடிக்கு மணமாக இருக்கும். வரமல்லியும் வறுத்துருச்சு, இதையும் எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலைங்க, கருவேப்பிலை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. தாராளமாக போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது கருவேப்பிலை சாப்பிட்றது. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ட்ரையாக காய போட்டு வறுத்து திரிக்கணுனாலும் திரிச்சுக்கோங்க. இப்போ வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சுங்க. எள் இருந்துன்னா எள் போட்டுக்கோங்க. நான் எள் போடலை இன்றைக்கி. எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. இது கூட உப்பு ஆட் பண்ணிடலாம். கல் உப்பு போட்டு பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாம் ஆற வச்சு நம்ம திரித்து எடுத்துக்கணுங்க. எல்லாம் ஒரே மிக்சி ஜாரில் அரைக்க முடியாது. ரெண்டு பேஜாக நம்ம அரைச்சிட்டு அப்புறமா ஒன்றா போட்டு ஒரு கடாயில் மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தேன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி பண்ணுங்கள். லைட்டு குறை குறைப்பாக இருக்கணுங்க. ரொம்ப குறை குறைப்பாக இருக்கக்கூடாது. லைட்டு குறை குறைப்பாக திரிக்கிங்க. இட்லி பொடி வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மையாக இருக்கக்கூடாது. சிலவங்க மிஷினில் கொடுத்து திரிச்சிருவாங்க. அதில் வரமல்லி தூள்லாம் மசாலா இது கரம் மசாலாலாம் அரைச்சிருப்பாங்க. அந்த வாடையெல்லாம் அடிக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் திரித்து போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பவுட்ரு பண்ணி எடுங்க. ஒன்றா சேர்ந்துருங்க, எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். ரெண்டாவது பேஜையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் அரைச்சி எடுத்தாச்சு. அதே கூட தட்டி நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நிறைய இருந்ததுன்னா ரெண்டு பேஜாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஒரே பேஜில் போட்டு அரைச்சிடலாங்க. இதோட நீங்கள் அதிகமாக எங்கேயும் ட்ராவல் போகிறவங்களுக்கு திரிக்கிறதா இருந்தால், வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்குலாம் கொடுக்கறதா இருந்தால் மொத்தமாட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி ஒரு பெரிய கடாயில் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நமக்கு ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். மிஷினில் கொடுத்து அரைக்காதீங்க, பொடி டேஸ்ட் இருக்காது. இப்போ எல்லாத்தையும் ஒரே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஒரு ஓட்டு ஓட்டுனா போகிறோங்க. ரொம்ப நேரம் அரைக்கணும் வேண்டாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணது வரலையும் ஓட்டிட்டு அப்புறமா நம்ம தட்டி எதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணுமோ அதில் வச்சுக்கிடலாம். ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் இல்லை நம்ம எந்த டப்பாவில் போடணும்னு நினைக்கிறோமோ அந்த டப்பாவில் போட்டு கொஞ்சம் ஆற விட்டு போட்டு வைக்கணுங்க. சூட்டோடு வச்சேன்னா வேர்த்துரும். அதனால் கொஞ்சம் ஆற விட்டு நம்ம டப்பாவில் தட்டி வச்சோம்னா 6 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சமாக நமக்கு தேவைக்கேற்ப எடுத்துகிட்டு பாக்கியை பிரிச்சுக்குள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் அப்பவும் தெரிச்ச பவுட்ரு மாதிரியே டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே வெளியில் வச்சேன்னா நமுத்து போன மாதிரி இருக்கும். கொஞ்சமாக எடுத்துகிட்டு பாக்கியை பிரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வைங்க. அட்டகாசமாக இருக்கும். தோசைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சோளம் தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் சோளம், ராகி, கம்பு எல்லாம் போட்டு தோசைக்கு போட்டிருக்கேன். தோசை பண்ணி நம்ம தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கு வந்து இந்த பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு இன்னொரு channel இருக்குது, அக்னி சமையல்னு. அந்த சேனலையும் போய் பாருங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. இப்போ பொடியை வச்சு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பொடி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றது பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க பார்க்குறவங்க. லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.